இன்னைக்கு உங்க கூட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்றதா இருக்கேன். அது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஆச்சரியப்படக்கூடிய அளவுல உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சைனாவும் இந்தியாவும் பார்டர்ல அவங்களுக்குள்ள இருக்கிற உரசல்கள் நமக்கு தெரிஞ்சதுதான். அதை பத்தி பல வீடியோக்களில் பார்த்துருக்கோம். 2000வது வருஷத்துல வந்து கல்வான் வேலி, அந்த கல்வான் ரிவர் இருக்கும், அதுக்கு பின் அதை தாண்டி அவங்க வந்துட்டாங்க. இந்திய வீரர்களோட இந்திய எல்லைக்குள்ள வந்து இந்திய வீரர்களோட ஒரு மிகப்பெரிய கை கலப்பு நடந்தது. அதுல வந்து இந்த இரும்பு கம்பியில முள் கம்பியை சுத்தி அவங்கள அடிச்சாங்க. சில இந்திய வீரர்கள் 20 பேர் வரைக்கும் அதுல வீர மரணம் அடைந்தார்கள். அதே மாதிரி இந்திய வீரர்களும் சைனா வீரர்களை அடிச்சு உதச்சு அந்த கல்வான் ரிவர்லயே போட்டு ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்ல போட்டு பார்த்தான். அது இங்கே 20 பேர் வீரமரணம் அடைந்தார்கள் அப்படின்னா இந்தியாவில் வீரர்கள் அவங்க இதில் நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ முக்கியமாக நம்ம என்னத்தை பற்றி பேச போகிறோம், அது அனௌன்ஸ்மெண்ட்டு, அதாவது பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக ப்ரெஸ் மீட்ல எல்லாமும் வந்துருச்சு. இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி சைனீஸ் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கிறது என்னன்னா, disengagement of India China border by China அப்படிங்கிறது தான் முக்கியமான நியூஸ். இது என்ன அப்படின்னா, முதல்ல இந்த டிஸ்எங்கேஜ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது அந்த சமயத்தில் கல்வான் இதில் 2004 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அவங்கள ஒரு மாதிரி அடிச்சு உதச்சி பின்னாடி தள்ளிட்டாங்க. அவங்க அவங்களோட நாட்டு எல்லைக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, ஒரிஜினலாக இருக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவங்க திருப்பியும் தங்களுடைய டென்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு அங்கேயே அவங்க சீன ராணுவ வீரர்கள் அங்கேயே தங்கிட்டாங்க. நம்மளும் அதே மாதிரி இந்த பக்கம் அந்த கல்வான் ரிவர் தான் ஒரு மாதிரி பார்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இந்த பக்கம் நம்ம இருந்துட்டோம். இந்திய ராணுவ வீரர்கள் அங்கேயே தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட்லாம் நடந்தது. பேச்சுவார்த்தைகள் வந்து விடாம நடத்திக்கிட்டே இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். அதாவது இந்த பொசிஷனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, eye to eyeball to eyeball அப்படின்னுவாங்க. அங்கேருந்து சுட்டாலே டக்குன்னு சேதமடையக்கூடிய லெவல்ல, எந்த நேரமும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய லெவல்ல அந்த இடத்துல இவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து டிஸ்எங்கேஜ்மெண்ட் அப்படின்னாக்கா அந்த இடத்த விட்டு சைனா தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே பின்வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க நாட்டுக்குள்ளேயே தான் பின்வாங்கியிருக்காங்க. இல்லை, சமீப காலமாக ஒரு பரப்புரை இப்போ நான் ராகுல் காந்தி கூட வெளிநாட்டில் கூட போய் சொன்னார், சைனா வந்து 4000 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேலே பிடிச்சிட்டாங்க இந்தியா இடத்த அப்படின்னு. அதுக்கு பதிலடியாக வந்து பதில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குற மாதிரி இராணுவ அதிகாரிகளே வந்து ப்ரெஸ் மீட்டில் வச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஒரு இன்ச்சு கூட இந்தியாவினோட நிலம் வந்து பறிக்கப்படவில்லை சைனாவால் 1962க்கு அப்புறம். அப்போ போனதுதான் அந்த அக்சை சீன் மட்டும்தான், மற்றபடி வேற எந்த தவறும் இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு ராணுவ அதிகாரிகளே ப்ரெஸ் மீட்ல வச்சு விளக்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இடத்துல இருந்து அவங்க பின்னாடி போயிருக்காங்க. அப்போ இந்தியாவும் கொஞ்சம் பின்னாடி வரும். அதுதான் என்னன்னா, இப்போ இவ்வளவு க்ளோஸா இருந்தவங்க வந்து இவ்வளவு க்ளோஸா இருந்தவங்க இப்போ ரெண்டு பேரும் பின்னாடி போயிருக்காங்கன்னா சைனா கொஞ்சம் அதிகமாகவே பின்னாடி போயிருக்கு அப்படிங்கிறது தான். அதுதான் டிஸ்எங்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது. இதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இராணுவ அதிகாரிகள் இந்த 21 முறை இந்திய இராணுவ அதிகாரிகளும் சைனால இருக்கிற கமாண்டர் லெவல்ல இருக்கிறவங்களும் 21 சுற்று பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இராணுவ ரீதியா அது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு jaishankar அவர்களும் அதே மாதிரி சைனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் wang yi அவங்க ரெண்டு பேரும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்காங்க. பல அதிகாரிகளோட சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, தனிப்பட்ட முறையில பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அனௌன்ஸ்க்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமது NSA தேசிய பாதுகாப்பு அட்வைசர் இருக்கார் இல்லையா, அவர் அஜித் தோவல், அவர் வந்து 12ஆம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல ரஷ்யால இருக்கக்கூடிய நகரம், அங்க வந்து wang yi அவரை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு முடிவு வந்துருச்சு. அதாவது அதுதான் அந்த மீட்டிங் வந்து முக்கியமான மீட்டிங், அதுல வந்து முடிவு எடுக்கப்பட்டது, பின்னாடி போக வேண்டியது டிஸ்என்கேஜ்மெண்ட் செய்யணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்பட்டது. இது வந்து நம்ம பாக்குறோம். இதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்க, மோடி அவர்கள் வந்து போலந்து போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யுக்ரைன்ல வந்து ஜெலன்ஸ்கி அதிபரோட பேசியிருக்காங்க. உடனே அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்ச அவர் இந்தியாவுக்கு திரும்பி வந்தார். 3 நாள் பயணமா போனார், திரும்பி வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, உடனே வந்து அஜித் தோவல் கிட்டையும் jaishankar கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உடனே அதே மாதிரி ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஃபோன் நேரடியா போன்ல பேசி இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து அஜித் தோவல் வந்து புட்டினை போய் சந்திச்சிருக்காரு. மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருக்காரு அவர். புட்டின் சாதாரணமான வரவேற்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இது அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அது இதை எல்லாத்தையுமே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, இதை வந்து ஒரு முழுமையான நிகழ்வுகளா பார்க்கணும். துக்குடா துக்குடாவா இது ஒரு நிகழ்வு அது ஒரு நிகழ்வுன்னு பார்க்காம, அதாவது view it as a whole, sum of whole அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்க்கணும். தனித்தனியா நிகழ்வுகளா பார்த்தாக்கா அது ஏதோ ஒரு ரெண்டு பேர் பேசினாங்க போனாங்க வந்தாங்கன்ற மாதிரி கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன், இந்த கனெக்ட் the டாட்ஸ்ன்ற மாதிரி எல்லா மீட்டிங்கையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்ப இந்த இடத்துல வந்து நிக்குது. அதுல வந்து புட்டினுடைய ரோலும் நமக்கு நல்லாவே தெரிய வருது. அவர் ஏன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல அலோவ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வாங்கியவும் அஜித் தோவலும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பேசி என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஓகே, நம்ம வந்து பின்வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுல நம்ம ரெண்டு பேரும் கையெழுத்து போடலாம், நீங்களும் போங்க நாங்களும் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதுக்கு, அதுவும் குறிப்பா சைனா பின்வாங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 10-12 காரணத்தை நான் வந்து லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை உங்க கூட ஷேர் பண்றேன் இப்ப. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தீங்கன்னாக்கா, மோடி வந்து யுக்ரைன் ரஷ்யா வாரை எப்படியாவது நிறுத்தணும், அந்த போரை நிறுத்தி அமைதி திரும்பணும்னு ரொம்ப பாடுபடுறாரு. ரெண்டாவது, போரை நிறுத்தணும், அமைதி திரும்பணும் அப்படிங்கிறத ரொம்ப முனைப்பா இருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து இந்த அமெரிக்கா வந்து அந்த போரை நிறுத்த விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு போய் பேர் வாங்கிடுமோ அப்படிங்கிற ஒரு இதுல மேல மேல வந்து யுக்ரைனுக்கு ஆயுதங்கள் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு அவரை தூண்டி விட்டுட்டே இருக்காங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா யுக்ரைன் அதிபர் வந்து ஒரு மாதிரி நிலைக்கு வந்துட்டாரு, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சைனா ஃப்ரம் இது வந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு. ஸோ 3 நிலைப்பாடு. அதாவது நாட்டோ வந்து ரஷ்யாவை அட்டாக் பண்றதுக்கு விடக்கூடாது, ஏன்னா நாட்டோ அங்கே வந்துன்னா எல்லா கண்ட்ரிக்குமே அது பிரச்சனையாக தான் வருங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அது முடிஞ்சுது. இப்போ சைனா ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் தான் காரணங்களா நம்ம சொல்ல முடியும். ஆனால் சைனாக்கு பார்த்தீங்கன்னா 8-10 காரணங்கள் இருக்கு. முதல்ல வந்து சைனாவோட எக்கானமி குறைஞ்சிக்கிட்டு வருது, அங்கே பயங்கர பிரச்சனை வருது. அதாவது இந்த கோவிட்-19 வந்ததுக்கு அப்புறமா சைனாவால் பொருளாதார வளர்ச்சியில மீண்டு எழவே முடியல. நிறைய ஃபேக்டரிஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பொருளாதாரம் வந்து நம்ம சொன்னோம்னாக்க உடனே சார் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. பல இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பர்ல வந்து பிசினஸ் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கிறது என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க வந்து 2024 மார்ச்ல 4.7% தான் வளர்ச்சி. அதே நீங்க 2023 நிதியாண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து சைனாவோட வளர்ச்சி 6.3% இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 1.6% வந்து குறைஞ்சிடுச்சு இந்த வருஷம், இந்த கரண்ட் வருஷத்துல குறைஞ்சிருக்கு. வேற அதே நீங்க இந்தியாவோட குரோத் ஸ்டோரி, அதாவது பொருளாதார வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அது 6.7% இருக்கு. ஆக சைனாவோடது 4.7, இந்தியாவோடது 6.7. நடுவில் 2% நம்ம அவங்கள விட 2%லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு குரோத்துங்கிறது ரொம்ப. ஏன்னா இப்போ உதாரணமா இங்கிலாண்டோட வளர்ச்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா 0.9% தான், 1%க்கும் கீழே இங்கிலாந்தினுடைய பொருளாதார வளர்ச்சி நிதி ஆண்டுல 0.9%. அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி ஒரு எக்கனாமிக்கல் குரோத் இந்தியாவில் வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்கும். 2 முழு சதவிகிதம் இந்தியா சைனாவோட முன்னணியில இருக்கு. இது ஒரு பாயிண்ட் முக்கியமா படுது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பங்களாதேஷ் இஷ்யூ. பங்களாதேஷ் வந்து எப்படின்னா முன்னாடி இருந்த அதிபர் ஷேக் ஹசீனா ஓரளவுக்கு வந்து சைனாவோட ஒத்து தான் போனாங்க. போவாங்க, கடன் கேட்டாங்க, ஏதோ எனக்கு உடனே இந்த இடத்த கொடுங்க, அந்த மாதிரி ஏதோ கடன் சுமையில வந்து மாட்டி விட பார்த்ததுனால வந்து, ஆனா சைனாவோட ஒட்டும் இல்லை உரசலும் இல்லைங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்ப என்ன ஆயிருக்கு, இன்ஃபேக்ட் வந்து சைனாவுக்கு வந்து ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க, பங்களாதேஷ்ல ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு ரிப்பேர் பண்ண எல்லாம் கொடுத்துருக்காங்க ஷேக் ஹசீனா பீரியட்ல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா வந்திருக்கிற தற்காலிக அதிபரான முகமது யூனுஸ் வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி இருக்காரு. ஏன்னா அவருக்கு பாருங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேக்சசாய் அவார்டு கொடுத்துருக்காங்க, நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க, ஒபாமா வந்து அவர் கழுத்துல ஒரு பெரிய மாலையை போட்டிருக்காரு. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும்போது அவர் ரொம்ப ஆல்மோஸ்ட் என்ன முழுசாவே அமெரிக்கா பக்கம் சாஞ்சிட்டாரு. இப்ப அவர் சாஞ்சிட்டாருன்னா எந்த விதத்துல வந்து சைனாவுக்கு ஆபத்து அப்படின்னா செயின்ட் மார்டின் ஐலண்ட் தான். செயின்ட் மார்டின் ஐலண்ட்ஸ்ல வந்துருவாங்க. ரெண்டாவது பங்களாதேஷ்ல ஆட்சி செய்யக்கூடியவங்க வந்து யூஎஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு தலையாட்டி கேட்டுக்கிட்டு இருக்க போறாங்க. இது எல்லாமே சைனாவுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலி அண்ட் தொந்தரவு இது அவங்களுக்கு. அதனால என்ன இருக்கு, பங்களாதேஷை பார்த்துட்டு என்ன ஆடாடா இப்படி ஆயிடுச்சுன்னு அது ஒரு பக்கம் அவங்களுக்கு தலைவலி இருந்துகிட்டு இருக்க போகுது, இனிமே வரப்போகுது கண்டிப்பா. ரெண்டாவது வந்து நம்ம பாக்குறோம் திபெத் இஷ்யூ வேற யூஎஸ் கையில எடுத்திருக்காங்க, அது என்னைக்கு பிரிஞ்சு போகுமோன்னு தெரியல. இது ஒரு காரணமா இருக்கு. மால்தீவ்ஸும் என்ன ஆயிடுச்சுன்னா சைனா ரொம்ப பிரயத்தனப்பட்டு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா மால்தீவ்ஸை திருப்பணும்னு பார்த்தாங்க. அவங்க என்னடான்னா கடல்ல மூழ்கி தத்தளிச்சு ஐயா பாரத பிரதமர் தான் நம்மளை, இந்தியா தான் நம்மளை காப்பாற்றணும் பாரத பிரதமர் வந்து பார்த்துருக்காரு. jaishankar உடனே போய் எல்லா அக்ரிமெண்ட்லாம் போட்டு 28 ஐலண்டு கையில், அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஏற்கனவே நம்ம பார்த்த விஷயங்கள் தான். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா மால்டீவ்ஸ் இந்தியா பக்கம் சாஞ்சிடுது, சைனா விட்டு போயிடுதுங்கிறத பார்க்குறோம். அடுத்ததா நம்ம என்ன காரணத்தை பார்க்குறோம் அப்படின்னாக்க மியான்மார்ல வந்து ஜுன்தா ஆட்சி, இராணுவ ஆட்சி வந்து சைனாவால ஸ்தாபிக்கப்பட்ட ஆட்சி தான், அது அமைக்கப்பட்ட ஆட்சி. ஆனா அங்க பயங்கர கலவரங்கள்லாம் வெடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அது சிதறுது. ஒரு வீடியோல மியான்மார் வந்து 4 துண்டா உடையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்காங்க. எத்னிக்னு சொல்லக்கூடிய கலாச்சார ரீதியாக பிரிக்கப்பட்டவர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நாடு வேணுங்கிற மாதிரி நிலைமையில இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஒட்டுமொத்தமா நம்ம பார்த்தோம்னா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா சைனா வந்து டீப் ட்ரபுள்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே பொருளாதாரம் இல்லை, அங்க எல்லாம் இங்க என்னமோ வேலையில்லா திண்டாட்டம், சைனால ஏகப்பட்ட வேலையில்லா திண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஷி ஜின்பிங் வந்து தன்னுடைய முக்கியத்துவத்தை இழந்து வருகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப வந்து என்ன இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்னென்ன மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து jaishankar என்ன பண்ணாரு, இப்ப சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த மீட்டிங் தான் அது. ஜெனீவால யுஎன்ஓட மீட்டிங் நடந்தது சுவிட்சர்லாந்துல. அந்த மீட்டிங்ல வந்து கேட்ட கேள்விக்கு வந்து ஒரு அம்பாசடர், அதாவது இந்த யுனைடெட் நேஷன்ஸனுடைய அம்பாசடர் ஜீன் டேவிட் லெவிட் அப்படின்னு பேரு, அவர் அம்பாசடர், அவருடைய ஒரு இன்டர்வியூ. அப்ப அவர் வந்து சொன்னது என்ன நான் கேள்வினா, அப்ப வந்து சொன்னாரு 75% இந்த பேச்சுவார்த்தைகள், அதாவது டிஸ்என்கேஜ்மெண்ட், சைனாவோட சுமூகமான உறவு எல்லாமே பேசி தீர்த்தாச்சு, 75% எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி அப்படின்னு அங்க அவர் சொன்ன அடுத்த நாளே இங்க அக்ரிமெண்ட் ஆயிடுச்சு. அப்ப வந்து அவர் அந்த ஜீன் டேவிட் கூட என்ன சொன்னார், ambassador jaishankar, you are a star of the world அப்படின்னாரு, அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அந்த வீடியோலாம் கூட இருக்கணும், முடிஞ்சா எடுத்து பாருங்க. அப்போ jaishankar வந்து ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணிட்டு நோ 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 அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமான, அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு புகழப்படுவதும் பாராட்டப்படுவதும் இது வரைக்கும் நடந்ததில்லை. இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு jaishankar ஐ பாராட்டியிருக்காங்க. ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இவ்வளவு பெருமையா பேசக்கூடியது இந்தியாவுக்கே மிகப்பெரிய பெருமையா நம்ம பார்க்கணும் அதை. ஸோ இது நடந்து எல்லாம் முடிஞ்சது. உடனே வந்து wang yi வந்து சொல்லிட்டாரு, நம்ம வந்து இனிமேல் ஒத்துமையா இருக்கணும், நம்ம வந்து ஆசியாவின் 2 மிகப்பெரிய ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன், ஓகே, கலாச்சாரம், அதை வந்து நம்ம வந்து முழுமையா எடுத்து ஒத்துமையா சேர்ந்து செய்யணும், கோஆப்ரேஷன் வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் புரோட்டோகாலை மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் அஜித் தோவல் என்ன சொல்லியிருக்காருன்னா, புரோட்டோகால் கோஆப்ரேஷன் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல LAC, line of actual கண்ட்ரோல்ல 2 கண்ட்ரியும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, ஆனா மதிக்கவே இல்லை.
அதுதான் நான் 1962ல அந்த வாரில் நம்ம ப்ரூவ் ஆச்சுன்றதை பார்க்குறோம். 40,000 கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் அக்சை சீன் சைனா பிடிச்சி வச்சிருக்காங்க. அது எந்த காலத்தில் நடந்தது? 1962 நேரு காலத்தில் நடந்தது. சரி, இப்போ கம்மிங் பேக் டு this, இது மாதிரி நிறைய அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. பரஸ்பரமான உறவு இருக்கணும், பரஸ்பரமான நம்பிக்கை இருக்கணும், அடிக்கடி பேச்சுவார்த்தை மூலமா எல்லாத்தையும் தீர்வு காணணும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு பேர் உறுதியா சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து மாவோ நிங், இது வந்து சைனாவினுடைய வெளியுறவு துறை மந்திரி சபையின் ஸ்போக்ஸ் பர்சன். ஓகே, அவங்க வந்து இதை சொல்லியிருக்காங்க. பாராட்டப்பட வேண்டியது, ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் இதுவாயிடுச்சு. இது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக வரும். அதே மாதிரி அதை வந்து என்டார்ஸ் பண்ற மாதிரி சைனாவில் வந்து ஒரு அஃபிஷியல் பேப்பர் இருக்கு. அதாவது அது வந்து ஸ்டேட் கன்சர்ன். சைனால எதுவுமே பிரைவேட் கிடையாது. இந்த பேப்பர் எல்லாம் ஊடகங்கள்லாம் எதுவுமே பிரைவேட் கிடையாது. இங்கே எல்லாரும் என்னமோ ஃப்ரீடத்தை பத்தி பேசுறாங்க, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் என்ன அப்படிங்கிறது. இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் சில பேர்லாம் சொல்றாங்கல்ல, சுதந்திரமே இல்லை, எங்களுடைய கருத்து சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறாங்களா. அந்த அங்கே போய் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். அந்த அஃபிஷியல் ஊடகத்துறையான ஷின் ஹுவா அந்த பேப்பர்லையும் இந்த செய்தி பரவாயில்ல வெளியில வர ஆரம்பிச்செடுத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சுது. ஓகே, இதுதான் வந்து நடந்தது. இதுல ஏன் வாங்கிய பத்தி நம்ம முக்கியமா கருதுறோம் அப்படின்னா, அவர் வந்து இந்த சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு இல்லையா, Chinese I mean Communist Party of China CPC, அதுல சென்ட்ரல் கமிஷன்ல ஒன்று இருக்கு. அந்த சென்ட்ரல் கமிஷன்ல இந்த wang yi, இந்த சைனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பவர்ஃபுல் மேன். அவர் எடுத்து சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்த சில பேர் நம்ம தமிழ்ல அப்பீலே கிடையாது, இவரே சொல்லிட்டாருல அப்பீல, அந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. இதுல வந்து பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இது ஃபர்தரா எப்படி போகும் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போதைக்கு வந்து என்ன உறுதியா ரெண்டு சைடுலையுமே இந்தியா தரப்புலையும் சரி சைனா தரப்புலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த விதமான ஆபத்துக்களையும் இனிமே எதிர்நோக்க வேண்டாம் இந்தியாவினுடைய பார்டர்ல அப்படி. இந்த பார்டர்ல வந்து ஈஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்ன் லடாக்ல ஒரு 4 இடத்துல வந்து இந்த டிஸ்என்கேஜ்மெண்ட்டை செஞ்சிருக்காங்க. அது எந்தெந்த இடம் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஒன்று வந்து ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் அப்படிங்கிற இடம், இன்னொன்று வந்து கோக்ரா அப்படிங்க GOGRA Gogra அப்படிங்கிற இடம், மூணாவது வந்து பேங்காங் லேக், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த பேங்காங் லேக் அப்படிங்கிறது. நான்காவதும் ரொம்ப பாப்புலர், அதுதான் வந்து கல்வான் ரீஜன். ஸோ இந்த 4 இடத்துலையும் டிஸ்என்கேஜ்மெண்ட் பின்னாடி போயாச்சு. சைனீஸ் மிலிட்டரியும் அவங்க பின்னாடி போயிட்டாங்க, இந்தியன் மிலிட்டரியும் கொஞ்சம் பின்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா. ஸோ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருந்தாலும் பல விதங்கள்ல ஆபத்து அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத நமக்கு உறுதியாக தெரிய வருது. இருந்தாலும் உங்களுடைய மைண்ட் வாஷ் எனக்கு கேட்குது, சார் சைனாவை நம்பலாமா அப்படின்னா நம்பிதான் ஆகணும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஹை லெவல்ல நடந்திருக்கிற மீட்டிங். அது ஒரு பரஸ்பரமா ரெண்டு பேரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட அக்ரிமெண்ட் இது. அதனால இதை நம்பித்தான் ஆகணும். திருப்பி வருவாங்களா? வரலாம். வராம இருப்பாங்களா? வராம இருக்கலாம். நல்லதே நினைப்போம். ஆனா இதை வந்து இதுக்கு முழு முதல் ஒரு பக்கம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அமெரிக்கால சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, இங்க வேற மாதிரி நிகழ்வுகள், அதுவும் நாட்டுக்கு நல்லதான நிகழ்வுகள் நடந்து ஒரு அளவுக்கு மோடி, பிரதம மந்திரி மோடி அவர் இதெல்லாம் முடிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல வந்து நான் பல ரீசன்களை சொல்லிட்டேன். சைனாக்கு ஏன் இப்ப இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையா, அவ்வளவு மோசமான இக்கட்டான நிலைமையா, இந்தியாவோட அப்படியே பெரிய ஒரு அகங்காரத்தோடையே பார்த்துக்கிட்டு இருந்த சைனா இன்னைக்கு ஒரு ஆல் ஆஃப் அ சடன் அப்படின்னா திடீர்னு எப்படி வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தோணும். எனக்கு தோணுன பல காரணங்களை சொல்லிட்டேன். என்கிட்ட இன்னும் ஒரே ஒரு காரணம் இருக்கு. அதை வந்து நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க கொஞ்சம் யோசிங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் என்ன மனசுல நினைச்சிருக்கேங்க, ஒரு கடைசியான முக்கியமான காரணமா எதை கருதுறேங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ கமெண்ட்ல பாக்ஸ்ல போடுங்க உங்களுடைய கருத்துக்களை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.